பாருங்கள் மக்களே, இப்போ நம்ம பார்க்குற மூலிகை தான் விஷ்ணு கரந்தை. இந்த விஷ்ணு கரந்தை மூலிகை வந்து அற்புதமானது. இது வியாபார வசீகரத்தை தரும், மனைவி வசியம் அனைத்து வசியத்துக்கும் வசியத்துக்கு வசியத்தை தரும். அப்படிப்பட்ட மூலிகை தான் இது. இந்த மூலிகை நம்ம எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். சிவனுக்கு சக்தி நிற்க சிவனும் சத்தியம் சேர்ந்து நிற்க முனிவரிட்ட சாபம் நீங்க ஓம் மூலி மகாமூலி உயிர்மொழி உடல் மொழி நிறுவன மொழி மாய சஞ்சீவி மொழி உன் உயிர் உன் உடலில் இருக்க சுவாகா. இப்போ தண்ணி எதுக்கு ஊற்றுறேன்னா வேர் ஆறாமல் எடுக்கிறதுக்கு. இந்த வேரை வந்து எடுத்து மஞ்சள் தண்ணி போட்டு கழுவிட்டு விளக்கு எதிர் ஏற்றி அந்த விளக்கு வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் வச்சு நம்ம வெள்ளி தாயத்தில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம போகிற இடமெல்லாம் வெற்றியை காணலாம், தோல்வியே காண மாட்டோம். அப்படிப்பட்ட மூலிகை தான். இப்போ நான் எதுக்கு எடுக்கிறேன்னு சொன்னால், நான் மை செய்கிறதுக்கு நிறைய மூலிகைகளை வேறு எடுத்து மை செய்வோம். அப்போது இந்த மூலிகையுடைய வேரை வந்து அதில் ஆட் பண்ணிப்போம் அந்த மையில். அப்போது வெள்ளி தாயத்தில் அந்த மையை வச்சு போடுறோம். அந்த போகிற இடத்துல வெற்றியை தரும், வேலையை தரும், வியாபார சித்தியை தரும், வசீகரத்தை தரும். அப்படியேப்பட்ட மூலிகை தான் இந்த மூலிகை விஷ்ணு கரந்தை. இது இங்கே மக்களை நீங்கள் ஏன்னா போனீங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த விஷ்ணு கரந்தை மூலிகை கையில் எடுத்து இந்த வேரை எடுத்து நீங்கள் மந்திரம் கூட சொல்ல தேவையில்லை. இந்த செடி இப்படி தான் இருக்கும். இந்த செடி எடுத்துங்க, இதனுடைய வேரை மட்டும் யூஸ் பண்ணிங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் தீரும். வாழ்க வளமுடன்.